Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25/8/2025 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்களை பார்க்க போகிறோம். கோச்சார பலன்களில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான நம்பர்கள் கொண்டு வந்திருக்கோம். அதுலேயும் ஒவ்வொரு டிப்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதில் வந்து குறிப்பாக இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேசத்துலேருந்து உங்களுக்கு மீனம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் பார்க்குறோம். அதுலேயே வந்து நமக்கு இந்த சனி பகவானுடைய பயிற்சி, சனி பகவானுடைய அதாவது ராகு கேதுடைய பயிற்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான நம்ம அணுகுமுறைகள்லாம் இருக்கும் ஒவ்வொரு ராசியில். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசத்துக்கு இப்போ வந்து குரு பகவானுடைய பயிற்சி டிரான்சிட் வந்து உங்களுக்கு மேச ராசிக்காரங்களுக்கு என்ன பண்ணும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய டிரான்சிட் வந்து ரிஷப ராசிக்கு என்ன பண்ணும், மிதுன ராசிக்கு என்ன பண்ணும், கடக ராசிக்கு என்ன பண்ணும், அதே மாதிரி வந்து சிம்ம ராசிக்கு என்ன பண்ணும், அதே மாதிரி உங்களுக்கு கன்னிக்கு, துலாமுக்கு, விருச்சகத்துக்கு, தனுசுக்கு, மகரத்துக்கு, கும்பத்துக்கு, மீனத்துக்கு. சரிங்களா? இது காலபுருஷ தத்துவத்தில் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த 6 8 12 அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும்தான் ரொம்ப ஒரு மறைவிடம். அந்த மாதிரி மறைவு ஸ்தானங்களில் போய் குரு பகவான் அமரும்போது நிறைய தீய பலன்களையும் அதே மாதிரி நல்ல சுப பலன்களை செய்யக்கூடிய நல்ல நல்ல பலன்கள் வந்து நமக்கு செய்யக்கூடிய இடத்துல, அதாவது எப்பயுமே வந்து குரு பகவான் ஸ்தான பலம் பெறணும். ஸ்தான பலம் பெற்றால் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல விஷயங்களை செய்வார். இப்போ குறிப்பிட்டு ஒரு சில விஷயங்கள் 6 8 12 இந்த மாதிரி காலபுருஷனுக்கே இந்த அஷ்டசஸ்தாங்கமாக போய் மறைஞ்சிட்டார் அப்படின்னாலுமே உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் உண்டாகும். அதனால தான் சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி அது என்னங்க அஷ்டசஷ்டகம்னு என்னங்க அப்படின்னா 6 8 இல்லைங்களா, 3 12 இந்த மாதிரி இடத்துல போய் மறையக்கூடாது. அதுதான் வந்து காலபுருஷனுக்கு சஷ்ட அஷ்டகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடங்களில் பார்க்கும்போது ரொம்ப மிகப்பெரிய தீய பலன்களை தான் செய்வார். குரு பகவானே உங்களுக்கு தீய பலன்களை செய்யக்கூடிய ஒவ்வொரு லக்கணத்துக்கும் தீய பலன்களையும் செய்வார். ஏன்னா ஒவ்வொரு லக்கணத்துக்கு வந்து அஷ்டமாதிபதியாக வருவார். ஒவ்வொரு லக்கணத்துக்கு வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டமாதிபதியாக வருவார். இந்த மாதிரி வரும்போதெல்லாம் உங்களுக்கு அந்த மாதிரியான தீய பலன்களை ரோகாதிபதியாக வருவார், இந்த மாதிரி விரையாதிபதியாக வருவார். அந்த மாதிரியான டைம்கள்லாம் மிகப்பெரிய கெடுபலன்களை தான் செய்வார். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி இன்னைக்கு மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சனி வக்ரமானதுனால என்னென்ன ப்ராப்ளங்கள் நிறைய வருங்கிறது நம்ம நிறைய பேசிட்டு வரோம். அந்த வகையில் இந்த சனியோடைய வக்ரம் வந்து நமக்கு எந்த அளவுக்கு பாதிப்புகளை உண்டு பண்ணுங்கிறதையும் நம்ம நிறைய பேசிகிட்டு இருக்கோம். அது மாதிரி இந்த குருவும் ஒரு சில காலத்தில் வக்ரமாகுவார். குரு வக்ரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்படி குரு வக்ரமாகும் போது அந்த மாதிரி தீய பலன்களை செய்வாங்க. அது மாதிரி ஏன்னா உங்களுக்கு கும்பத்தில் உங்களுக்கு மிதுனத்தில் தானே இருக்கார். அப்போ வந்து கண்டிப்பாக வக்ரமாகறக்கான கிரகம் வக்ரமாகும் கண்டிப்பாக. இந்த வருஷத்துக்குள்ளேயே இல்லை அடுத்த வருஷத்துலேயே வக்ரமாகுவார். இந்த வருஷம் கடைசியில் கூட வக்ரமாகுவார். அப்படி வக்ரமாகறப்ப என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி இப்போ வந்து மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்குறோம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் வந்து தெற்கு, ராசியான நிறம் வந்து பச்சை. சரிங்களா? ஆதரவான நாளாகும், வேறுபாடுகள் விலகும் நாளாகும். அதே மாதிரி உங்களுக்கு புதிய முயற்சிகள் கையெடுக்கும் நாளாகவும் உங்களுக்கு இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய அனுபவங்கள், புதிய முயற்சிகள், புதிய வித்தியாசமான அனுபவங்கள் கிடைக்கிறதுக்கும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்றவங்கள்ட்ட இருந்த அந்த வேறுபாடுகள்லாம் இன்றைய நாளில் விலகி ஓரளவுக்கு நம்ம இணக்கமான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகிறதுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு அருமையான வாய்ப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் பச்சை. பச்சை நிறம் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான நிறம். அதே மாதிரி உங்களுக்கு 9 + 7 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? பிரச்சனைகள் குறையும் நாளாகும். அதாவது இது வரைக்கும் இந்த ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது கொஞ்சம் குறைஞ்சிரும். இந்த நாள் அது ஒரு திருப்திகரமான நாளாகவும் இருக்கும். இன்றைக்கி இது வரைக்கும் இருந்த குறைகள்லாம் கொஞ்சம் விலகி உங்களுக்கு ஒரு நன்மதிப்பை பெறக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா 6 5 ரெண்டுமே அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி 6 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? 6 5 6 5. சரிங்களா? 6 5 6 5. ஓகே. அதே மாதிரி அடுத்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடமேற்கு. வடமேற்கு வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பொன்னிறம்ங்கிறது உங்களுக்கு சூப்பரான நிறமாக இருக்கும். அதே மாதிரி இடபராசிக்காரவங்களுக்கு வந்து மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்கள் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு சாயந்தர நேரங்களில் ஏதாவது ஒரு உப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் வெளியில் யாருக்கும் இரவுல கடனாக கொடுக்கக்கூடாது. மெயினாக வந்து நீங்கள் ரிஷபராசிக்காரவங்க வந்து தங்க நகையில் இடமான யாருக்குமே கொடுக்கவே கூடாது. கொஞ்ச நேரம் போட்டு தரேன்னு சொல்லி கொடுப்பாங்கல்ல, வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரி இரவல் மட்டும் கொடுக்கவே கூடாது. அப்படி கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். சுக்கிரத்தில் இருக்கவங்க, அதாவது இடபராசியில் இருக்கிறவங்க, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தங்கத்தை குர்ரா மச்சான் மோதிரத்தை போட்டு பார்த்துட்டு தரேன் அப்படின்னு கூட கேட்டால் கூட கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு தவறாக மாறிடும். அதை நீங்கள் செய்யாதீங்க. தங்கம் உங்களுக்கு அதை எழுந்து மோதிரம் சூப்பராக இருக்குது நான் போட்டு பார்த்து தரேன், அதே மாதிரி தங்க நகை சூப்பராக இருக்குது, செயின் நல்லாயிருக்கு போட்டு பார்த்துட்டு தரேன் அப்படின்னு சொல்லி யாராவது வாங்கினாங்கன்னா தயவு செய்து நீங்கள் கொடுக்காதீங்க. அது உங்களுக்கு தான் மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆகும் கண்டிப்பாக அது. சரிங்களா? அது செய்யாதீங்க. அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? முடிவுகள் கிடைக்கும் நாளாகும், மாற்றங்கள் பிறக்கும் நாளாகும். அதே மாதிரி இன்றைய நாள் வந்து குழப்பங்கள் விலகும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்குது. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு மிதுன லக்கணத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி லக்கணத்துலேயே வந்து உங்களுக்கு இந்த புதன் பகவான் இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஹைட்டாக உயரமாக வளர்றதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி கடகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து மிதுனத்தில் வந்து ஓரளவுக்கு ஹைட்டாக தான் இருப்பாங்க, குட்டையெல்லாம் இருக்க மாட்டாங்க, ஓரளவுக்கு ஹைட்டாக இருப்பாங்க. சரிங்களா? மிதுனத்துலேயும் சரி, அதே மாதிரி இங்கே கன்னிலையும் சரி, ஓரளவுக்கு கன்னியில் கூட கொஞ்சம் குட்டையாக இருப்பாங்க. ஆனால் மிதுனத்தில் கொஞ்சம் ஹைட்டாக இருப்பாங்க.
ஹைட்டாக இருப்பாங்க. மிதுன கன்னியில் கூட கொஞ்சம் ஓரளவுக்கு குட்டையாக தான் இருப்பாங்க. ஆனால் வந்து மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உயரமான மனிதர்களாக தான் இருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி ஓரளவுக்கு நார்மல், ரொம்ப ஹைட்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு ஹைட்டாக இருப்பாங்க. சரிங்க. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக தான் இருக்குது. தென்மேற்கு, ராசி நிறம் பொன்னிறம். அதே மாதிரி 8 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அதே மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் சந்தனம். வாய்ப்புகள் அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி மேன்மை உண்டான நாளாகும். புதிய தொழில்களும் புதிய முயற்சிகள் எடுக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. நல்ல ஒரு அருமையான நாளாக இருக்கும். ஒரு ஆலய வழிபாடு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, உங்களோட நீர்நிலைகள் ஏதாவது இருந்தால் கட்டாயமாக நீங்கள் அங்கே போய் தலை குளிச்சுட்டு ஃபுல்லாக குளிச்சுட்டு நீங்கள் ஒரு கோயிலுக்கு வழிபாடு ரொம்ப சிறப்பு. நீங்கள் எங்கேயாவது நீர்நிலைகள் உள்ள கோயிலில் போய் நீங்கள் வழிபடுறது உங்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதை நீங்கள் செய்யுங்க. அதுவும் குறிப்பாக அம்மன் கோயில்களுக்கு போனீங்கன்னா இன்னும் கூட மேன்மையான பலன்கள். கடகராசிக்காரவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அம்மன் கோயில்களுக்கு போங்க. அதுவும் நீர்நிலைக்கு பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு அம்மன் கோயில் இருந்தால் போங்க. அதே மாதிரி நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய ஒரு இதுக்கு போங்க, விநாயகர் கோயிலுக்கு போங்க. அது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. நீர்நிலைக்கு பக்கத்தில் எங்கெல்லாம் விநாயகர் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் போங்க. அதுவும் அந்த அந்த நீர்நிலையில் குளிச்சுட்டு போனீங்கன்னா இன்னும் கூட உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா இது வந்து சந்திர பகவானுடைய ஒரு ஒரு ராசி இல்லையா? அதை நீங்கள் செய்யுங்க, அது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி 7 + 6 இது உங்களுக்கு அதே மாதிரி சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வெளிர் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சுப செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் சோர்வுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அந்த மலை மேலே இருக்கக்கூடிய கோயிலில் எந்த கோயிலாக இருந்தாலும் அவங்க நீங்கள் வழிபட்டீங்கன்னா அது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் உங்களுக்கு. அதை திரும்ப திரும்ப சொல்கிறதுனா, மலை மேலே ஏதாவது ஒரு கோயில் இருக்குது அப்படின்னா அங்கே நீங்கள் உங்களுடைய வழிபாடு உங்களுக்கு அங்கே சிறப்பு. சரிங்களா? சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மலை மேலே இருக்கக்கூடிய ஒரு கோயிலை நீங்கள் வழிபடுறது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு ராசி, ஒரு தன்மையை கொடுக்கும். அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசி நிறம் வெளிர் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி 5 + 3ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் இளம் நீலம். சரிங்களா? புரிதல் ஏற்படும் நாளாகும். அதிகாரம் அதிகரிக்கும் நாளாகும். ஆதாயம் உண்டான நாளாகும். அதே மாதிரி வந்து சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா தெற்கு, ராசியான நிறம் இளம் சிவப்பு. அதே மாதிரி 4 + 6 + 4 உங்களுக்கு ராசியான. அதே மாதிரி மிதுனம் துலாம் ராசிக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியான நிறம் செந்நிறம். சரிங்களா? ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும் ஒத்துழைப்பில் கிடைக்கும் நாளாகவும் தெளிவு பிறக்கும் நாளாகவும் இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 4 + 9 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசைங்கிறது உங்களுக்கு அதே தான். அனுகூலமான திசைனா உங்களுக்கு கிழக்கு திசை வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? முடிவுகள் கிடைக்கும் நாளாகும். சஞ்சலங்கள் நீங்கும் நாளாகவும் சங்கடங்கள் மறையும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 7 + 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். பச்சை தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் இன்றைய நாளில். அதே மாதிரி சிந்தனைகள் அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி கவலைகள் மறையும் நாளாகும். அதே மாதிரி தாமதங்கள் குறையும் நாளாகும். தடைகள் விலகும் நாளாகவும் இருக்குது. ஏதாவது உங்களுக்கு இது மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அது இன்றைய நாளில் உங்களுக்கு போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசி நிறம் பச்சை. அதே மாதிரி 8 + 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் வெண்மை நிறம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி அனுகூலங்கள் கிடைக்கும் நாளாகும். ஆதாயம் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி லாபம் தரும் நாளாக இருக்குது. அதே மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் மேன்மை கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு மேன்மை அடையிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து 5 + 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வந்து கருஞ்சிவப்பு. சரிங்களா? அறிமுகங்கள் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி ஒரு சில விஷயத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. ஒப்பந்தங்கள் சார்ந்த விஷயங்களை கையெழுத்திடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்களில் ஏதாவது பெரிய பெரிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு இன்றைய நாள் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். செய்யாமல் இருங்க அது மட்டும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் கருஞ்சிவப்பு. அதே மாதிரி 9 4ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம். தாமதங்கள் ஏற்படும் நாளாகும். குழப்பங்கள் விலகும் நாளாகும். அதே மாதிரி செயல்பாடுகளை விவேகத்தோடு செயல்படுத்தி சில விஷயங்களை முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உற்றார்வையோட அன்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு 6 + 3ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு. சரிங்களா? 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மை நாளாக கண்டிப்பாக இருக்கும்.